வரதம் த்விரதாத்ரீஷம் ஸ்ரீநிதிம் கருணாநிதிம் சரண்யம் சரணம் யாமி பிரணதார்த்திஹரம் ஹரிம். ஆகாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீஷித்ரீம் வந்தே வரதவல்லபாம். ஸ்ரீமத்யை விஷ்ணுசித்தார்ய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம். ஸ்ரீமன்மகாபூதபுரே ஸ்ரீமத்கேசவ யஜ்வனஹ காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீஹி நித்யமங்களம். அமுதனார் அமுதம் கமழ் திருவாயும் அலகிலம் சோதி சேர்வடிவும் அமுதமென்னகையும் புகருடன் திகழும் துய்யதாம் முப்புரி நூலும் அமைவுடைக் குருவாய் அடியவர்கொளியாய் விளங்கும் அண்ணங்காரியர்தம் அமுதமென்மலரே குமுதமென்மலரே அமுதமென்மொழியும் நயனமும் நெஞ்சகலாவே. கிருஷ்ண பக்திங்கிறது எத்தன்மையது என்று நாம் அறிய முற்பட்டால் நமக்கு திருப்பாவையே கதியாக இருக்கிறது. கண்ணனுக்கே ஆமது காமம் என்று அமுதனார் பாடினார். ஆசையோ பெரிது கொள்க அலைகடல் வண்ணர் பாலேன்னு திருமங்கையாழ்வார் பாடினார். ஆசைப்படணுங்கிறத யாரும் மறுக்கவில்லை. ஆனா யாரை ஆசைப்படணும், எதை ஆசைப்படணுங்கிறது நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. பகவானை நாம ஆசைப்படணும். அவனிடத்துல பக்தியை, கைங்கரியத்தை நாம வேண்டி விரும்பி பெற வேண்டும். நீரிலே படகு இருக்கிறது. படகிலே நாம் பயணிக்கவும் செய்கிறோம். படகுக்கு கீழே நீர் இருந்தால் நன்னா இருக்கும். அந்த நீர் படகுக்குள்ள நுழைஞ்சுடுத்துன்னு சொன்னால் அப்ப அந்த படகு பயணத்தை யாரும் விரும்ப மாட்டார்கள். படகுல நீர் புகுந்ததுன்னா ஆபத்துன்னு அர்த்தம். அதை போலத்தான் இந்த உலகத்திலே நமக்கு வாழ்க்கைங்கிறது வழங்கப்பட்டிருக்கிறது.
ஆசைங்கிற நீர் இந்த வாழ்க்கைங்கிற படகிலே அது அதிகமாக புகுந்து விட்டதுன்னு சொன்னால் அப்ப இந்த படகு மூழ்கி போகுங்கிறது திண்ணம். அதனாலே ஆசையாகிற நீர் படகின் உள்ளே புகுந்து விடாமல் அதனை நுழைய ஒட்டாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு. ஆனால் பகவான ஆசைப்படலாம், அவனுடைய அடியவர்களோடே கூடி இருப்பதை நாம் எப்போதும் விரும்பலாம், தொண்டு செல்வத்தை வேண்டி விரும்பி பெறலாம். அதைத்தான் ஆண்டாள் நமக்கு உணர்த்துகிறாள். பாகவதர்களை உடன் அழைத்து கொண்டு பகவானை நோக்கி நடக்கிறாள். அப்படி செல்லும்போது முறையாக துவாரபாலகர்களை உணர்த்தி அதற்கு மேலே நந்தகோபாலன், யசோதை, பலராமன் இவர்கள் அனைவரையும் பிரார்த்தித்து கண்ணனை நெருங்குகிறார்கள். கண்ணன் நப்பின்னை பிராட்டியோடே கூடியிருக்கிற தருணம். கிருஷ்ணாவதாரத்திலே நப்பின்னை பிராட்டிக்கு பிராதான்யம், ஏற்றம். அதனாலே அவளை முன்னிட்டு கொண்டு கண்ணனை அடைவதுங்கிறது தான் முறைங்கிறத புரிந்து கொண்டு அவளையும் பிரார்த்திக்கிறார்கள். இன்றைக்கு 33ங்கிற பாசுரம், 18, 19, 20வது பாசுரங்கள் பிராட்டியினுடைய பெருமை பேச புகுந்த பாசுரங்கள். நேற்றைய தினம் பிராட்டியினுடைய வைபவங்களிலே சில திவலைகளை நாம் அனுபவித்து மகிழ்ந்தோம். அவன் அவதரிக்கிற போதெல்லாம் அவளும் அவதரிக்கிறாள். அவள் அவதரிப்பதுங்கிறது அவனை சிரமப்படுத்துவதற்காக வன்று, அவனுடைய காரியத்தை வெற்றிகரமாக அவன் முடிப்பதற்கு உதவி செய்வதற்காகவே பிராட்டி வருகிறாள். பகவான் சிலரை பிடித்து தள்ளவும் செய்வார், சிலருக்கு அனுகிரகம் செய்யவும் கூடும். ஆனால் தாயாருக்கு யாரையும் பிடித்து தள்ளத் தெரியாது. ஹனுமானிடத்திலே தாயார் பேசிய பேச்சு இதெல்லாம் ஒருவாறு நேற்றைய தினம் நாம் கண்டோம். ஹனுமான் என்ன சொன்னார்? அரக்கிகளெல்லாம் உங்களை ரொம்பவும் துன்புறுத்துகிறார்கள், இந்த அரக்கிகளையெல்லாம் நான் கொன்று விடட்டுமான்னு கேட்டார். தாயார் என்ன சொன்னாள்? பாபானாம் வா சுபானாம் வா வதார்ஹானாம் பிளவங்கம காரியம் கருணமாரியேன நகஷ்சின் நாபராத்தியதி. இந்த உலகத்திலே பாபம் செய்யாதவர்கள்னு யாரேனும் உண்டோ? மணல் சோற்றிலே கல் ஆராய்வாருண்டோன்னு கேட்பா.
சாப்பாட்டை மணல்ல கலந்து சாப்பிட்றச்சே நான் இதில் கல்லெல்லாம் எடுத்து போட்டு சாப்பிட்றேன்னு ஒருத்தன் சொன்னானாம். அதை போல நம்மிடத்துல நன்மையை தேடுறதுங்கிறது எங்கேயாவது கிடைக்கக்கூடிய ஒன்றா? உலகத்தில் அத்தனை பேரும் ஏதேனும் பிழை செய்திருப்பார்கள். பிழை செய்தவர்களையெல்லாம் தண்டிக்கத்தான் வேண்டும்னு சொன்னால் பெருமானுடைய அருளுக்கு யாருமே இலக்காக முடியாது. அப்போ பிழை செய்தவர்களிடத்தும் கருணை காட்டுதல் அதுதான் ரொம்ப முக்கியம். கருணைங்கிற குணமே அதற்காகத்தானே இருக்கிறது. பிழை செய்தவர்களிடத்திலே உபயோகப்படுவதற்காகத்தான் அந்த கருணைங்கிற குணமே இருக்கு. இதெல்லாம் ஹனுமானுக்கு பிராட்டி எடுத்து சொல்லுகிறாள். அதனால நமக்கு என்ன தெரிய வருதுன்னு சொன்னால், அவளோடே அவன் இருக்கும்போது அவளை முன்னிட்டு கொண்டு அவனை நாம் கிட்டினால் நமக்கு எந்த குறைவும் வாராது. அவர் நிச்சயமாக அனுக்கிரகத்தை செய்வார். அதைத்தான் பிளலோகாச்சாரியர் முமுட்சுப்படிங்கிற கிரந்தத்திலே ரொம்ப ஆச்சரியமாக அருளி செய்கிறார். இவள் சந்நிதியாலே காகம் தலைப்பெத்தது, அது இல்லாமையாலே ராவணன் முடிந்தான் அப்படிங்கிறார். இப்ப அவன் ராமனா பிறக்கும்போது தான் சீதையாக பிறக்கிறாள், அவன் கண்ணனாக வரும்போது தான் ருக்மிணியாக வருகிறாள். இப்படி அவதாரங்கள் தோறும் பிராட்டி வருகிறாளா? பராசர பட்டர் ஸ்ரீகுணரத்ன கோஷத்திலும் சொல்றார், ஸ்ரீரங்கராஜஸ்தவத்திலும் சொல்றார், தாயாரை பார்த்தும் சொல்றார், பெருமாளை பார்த்தும் சொல்றார். என்ன சொல்றார் அதை சொல்றேன். பெருமாளை பார்த்து சொல்றார். முதல்ல தாயாரை பார்த்து சொன்னதை பார்த்துடுவோம். தாயே, நல்ல வேளையாக பகவானுடைய ஓரோர் அவதாரத்திலும் நீயும் உடன் வருகிறாய். நீ மட்டும் உடன் வரவில்லைன்னு சொன்னால் அந்த அவதாரங்கள் பிரயோஜனமற்றவையாக ஆகியிருக்கும் அப்படிங்கிறார். இப்ப இதுல நமக்கு ஒரு சந்தேகம். இது இவர் தாயாரை பார்த்து சொல்றதுனால கொஞ்சம் வசத்தியாத்தான் சொல்லி ஆகணும். அதனால தாயாரை பார்த்துட்டு நல்ல வேளை நீங்களும் வந்தீங்கோ. இப்ப கல்யாணத்துக்கே நம்மளை கூப்பிடுறான்னா கூப்பிடுறவா எல்லாரும் வாங்கோன்னு தான் கூப்பிடுவா. நீங்க மட்டும் வாங்கோன்னு கூப்பிட போறாளா? எல்லாரும் வாங்கோன்னு தான் கூப்பிடுவா. ஆனா எல்லா கல்யாணங்களுக்கும் எல்லோரும் போவதுங்கிறது சாத்தியம் இல்லை. வீட்டிலேருந்து ஒரு உறுப்பினர் ஆரேனும் ஒருத்தர் போய் தலையை காண்பித்து விட்டு வருகை அப்படின்னு ஒரு வழக்கம் வச்சுட்டு இருக்கோம். அப்ப நம்ம போனோம்னா மக்களிடத்துல ஒரு பழக்கம் உண்டு, வந்தவாளை விட்டுடுவா. வந்தவாளை வாங்கோன்னு சொல்றாளோ இல்லையோ, ஏன் அவ வரலையா, உங்க மனைவி குழந்தைகள் தாயார் தகப்பனார் இவாள்லாம் வரலையா, உங்க அக்கா தங்கை கூட பத்திரிகை அமிச்சிருந்தேன் அவள்லாம் வந்திருக்காளா, அவள்லாம் வரலையா, நமக்கு என்ன தோன்றும்? இதோ நான் வந்திருக்கேன், என்னை வாங்கோன்னு கூப்பிடுங்கோ, உள்ள உக்காத்தி வைங்கோ, எனக்கு ஏதாவது சாப்பிட வேணுமான்னு கேளுங்கோ. இதெல்லாம் கேட்டால் எவ்வளோ நன்னா இருக்கும். வந்தவனை நீங்கள் விட்டு விட்டு வராத இத்தனை பேரை கேட்குறீங்களேன்னால் அதுதான் உலகத்தினுடைய இயல்பு. இருக்கிறத நமக்கு கொண்டாட தெரியாது, இல்லாததை பற்றி வேதனைப்பட தெரியும். அதுதான் உலகத்தினுடைய இயல்பாகவே இருக்கும் இல்லையோ. இப்போ எதுக்கு சொல்ல வந்தேன், ஒரு கல்யாணம்னு சொன்னால் எல்லாரும் வந்திருந்தா நன்னா இருக்கும்னு சொல்கிறோம்.
எல்லாரும் வரலைன்னா கல்யாணம் நிற்க போறதா இப்போ? அதெல்லாம் கிடையாது. எல்லாரும் வரணும்னு எதிர்பார்க்கிறோம். அதை போல தாயாரை பார்த்து ஒரு உபச்சார வழக்கு, ஒரு ஃபார்மாலிட்டிக்காக பட்டர் சொல்றார், நல்ல வேளை நீங்களும் கூட கூட அவதாரங்களை செய்தீர்கள், இல்லைன்னா பகவானுடைய அவதாரங்கள் பயனற்றதாக போயிருக்கும் அப்படின்னு உபச்சாரத்துக்காக சொல்றார் போல் இருக்குன்னு நினைச்சா பட்டருக்கு எவ்வளோ தைரியம் பாருங்க. பராசர பட்டர் இதே அர்த்தத்தை ஸ்ரீரங்கநாதனிடத்துலயும் சொல்றார். பெருமானே, உன்னுடைய அவதாரங்கள் ஸ்லாகிக்க தகுந்தவைதான், மறுப்பார் இல்லை, கொண்டாடத் தகுந்தவைதான், மறுப்பார் இல்லை. ஆனால் நல்ல வேளை பிராட்டி கூட கூட வந்தாலோ நீ பிழைத்தாய், இல்லைன்னா உன்னுடைய அவதாரங்கள் ஒன்றும் அது சுவையற்றதாகத்தான் இருக்குமே தவிர சக்கையா இருந்திருக்கும், சாறு பிராட்டி தான் அப்படின்னுட்டார். உன்னுடைய அவதாரங்களுக்கு சிறப்பு கூடுவது எதனால் யாரால்னு கேட்டால் அது பிராட்டியினுடைய இருப்பினாலே அப்படின்னு ஸ்பஷ்டமா காட்டி கொடுக்கிறார். இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னால், இப்ப ஸ்ரீராமாயணத்துல பாருங்க, எப்பெல்லாம் தாயார் கூடவே இருக்கிறாளோ அப்பெல்லாம் பகவான் ஒரு வதம் கூட பண்ணது கிடையாது, யாரையும் அழிச்சதே கிடையாது. இது ஸ்ரீராமாயணத்தை ரொம்ப நுணுக்கமாக நீங்கள் பார்த்தீர்களானால் சுலபமா தெரிஞ்சுக்கலாம். தாயார் உடன் இருக்கிறாள்னு சொன்னால் ஒருத்தரையும் பகவான் கொன்றது இல்லை. 14,000 பேர்களோட சண்டை போட்டாரா? அப்ப கூட முதல்ல என்ன பண்றார், லக்ஷ்மணனை கூப்பிட்டு சீதா மகாலட்சுமி தாயாரை அவளை அழைத்து கொண்டு போய் ஒரு தனி இடத்திலே ஒரு குகையிலே அவளை பாதுகாக்கும்படி பகவான் சொல்லுகிறான். ஏன் அப்படி சொன்னார்னால், இவ கூட இருந்தா இந்த 14,000 பேர்ல ஒருத்தரை கூட கொல்ல விட மாட்டா. என் பராக்கிரமத்தை நான் எங்க காட்டுறது இப்போ? அப்பத்தானே ராவணனுக்கு ஒரு செய்தி சொன்னார் போலே ஆகும். அதனால முதல்ல லக்ஷ்மணனை கொண்டு சீதையை தன்னிடத்திலிருந்து தள்ளி போகச் செய்து அதுக்கப்புறம் தான் அந்த யுத்தத்தையும் பகவான் நடத்தி இருக்கிறார். இப்படி ஸ்ரீராமாயணத்திலே அவள் கூட இருக்கும்போது யாரையும் பெருமான் வதம் செய்ததில்லைங்கிறத திண்ணமாக நாம் பார்க்கலாம், அறியலாம். இப்போ ஒரு விஷயம் சொல்றேன். காகாசுர விற்த்தாந்தம்னு சொல்லுவார்கள். காகாசுரன்கிறவன் சித்திரகூடத்திருப்ப சிறுகாக்கை முலை தீண்ட அத்திரமே கொண்டெறிய அனைத்துலகும் திரிந்தோடி வித்தகனே இராமாவோ நின்னபயம் என்னழைப்ப அத்திரமே அதன் கண்ணை அறுத்தது மோர் அடையாளம் அப்படின்னு பாசுரம் இருக்கு. ஹனுமான தூது அனுப்புறாரா? அப்ப ஹனுமான் சில செய்திகளை சொல்றார், சீத்தை சில செய்திகளை ஹனுமானிடத்துல சொல்றா. ராமனாலே சொல்லி அனுப்பப்பட்ட செய்திகள் அதை ஹனுமான் சீதைக்கு சொல்லுவதென்ன, சீத்தை சொல்லுகிற சில செய்திகளை ராமனிடத்திலே வந்து ஹனுமான் சொல்லுவதென்ன, இப்படி ஒரு தூதனுடைய காரியத்தை நடுவிலே அவர் செய்திருக்கிறார். அப்பத்தான் அந்த காகாசுர விற்த்தாந்தம்ங்கிறது அது சொல்லப்படுகிறது. காகாசுர விற்த்தாந்தம்ங்கிறது என்னன்னா, காகாசுரன் என்பான் இந்திரனுடைய பிள்ளை ஜெயந்தன்னு சொல்லப்படுகிறான்.
ஜெயந்தனா தேவேந்திரனுடைய பிள்ளையா, அவனுக்கு காகாசுரன்னு பேரானால் அசுர வேளையிலே பிறந்தவன் அப்படிங்கிறதுனால அவன் ஒரு அசுர ஸ்வபாவத்தோட, ஆசுரர்களுக்கு உண்டான ஸ்வபாவத்தோடு அவன் சுற்றி கொண்டிருக்கிறான். அவன் ஒரு சமயம் காக்கையினுடைய வடிவத்தை எடுத்துக்கொண்டான். நல்ல பசி, எங்கேயாவது மாம்சம் ரத்தம் எல்லாம் கிடைச்சா சாப்பிடலாம் அப்படிங்கிற அந்த ஆவேசத்தோடே அந்த பெரும் பசியோடே அவன் சுற்றி சுற்றி வருகிறான். அப்பத்தான் சித்திரக்கூட்டத்துல பெருமானும் பிராட்டியும் தங்கி இருக்கிறார்கள். பெருமான் பிராட்டியினுடைய மடியிலே தலையை வைத்து சௌக்கியமா தூங்கிட்டு இருக்கார். பிராட்டிக்கு அத்தனை சந்தோஷமா நன்னா தூங்கிட்டு இருக்கார், எழுப்பக்கூடாது, கொஞ்ச நாள் தூங்கட்டும்னு நினைச்சிட்டு இருந்தா பாருங்க. அப்பத்தான் அனர்த்தம் வந்தது. காகாசுரன் வந்து சேர்ந்தான். தன்னுடைய அழகினாலே பிராட்டியினுடைய திருமுலத்தடத்தை காயப்படுத்தினான். மாம்சத்தையும் ரத்தத்தையும் சதையை சாப்பிடணும்னுட்டு ரொம்ப ஆவேசத்தோட குத்தத் தொடங்கினான். அவளை எவ்வளவோ பொறுத்து பார்த்தாள். இப்படியும் அப்படியும் அதட்டியும் வெருட்டியும் உருட்டியும் கோபமா பேசியும் அப்படி போன்னு மிரட்டியும் எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு. காக்கை நகரமாட்டேன் என்கிறது. காகாசுரன் சுற்றி சுற்றி வருகிறான். அப்படியே வேகமாக பறந்து வருவது என்ன, அலகாலே குத்துவதென்ன, காயப்படுத்துவதென்ன, இது தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. ஒரு கட்டத்திலே பொறுக்க இல்லாதவளாய் ராமனை எழுப்ப வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளானாள். ராமனை எழுப்பினாள். ச மயா போதிதா ஸ்ரீமான் சுகசுப்தா பரந்தபஹா. பகவான் படுத்திருக்கிற போதே புலி போலே படுத்திருப்பானாம். ஒருத்தராலும் பக்கத்துல நெருங்கவே முடியாது. ஒரு புலி தூங்குறதுன்னா அது தூங்கிட்டு தான் இருக்கு. நீங்க பக்கத்துல போங்கன்னா நீங்க போவீங்களா? இல்லை நீங்க சொன்னா நான் தான் போவேனா? தூங்கிட்டு இருந்தாலும் விழித்து கொண்டிருந்தாலும் புலி புலி தான், பக்கத்துல எல்லாம் போக முடியாது. அது ஒரு அடி அடிச்சதுன்னா யார் தாங்கிறது, யார் வாங்கிறது, பிராணனே போயிடும். அப்ப தூங்கிட்டு இருந்தாலும் புலி புலி தானே, ராமன் ராமன் தான். கிட்டலாம் அப்படி போயிடவே முடியாது. தெரியாத்தனமா வந்து விளையாடிட்டு இருக்கான் காக்காசுரன். சீதையாலே உணர்த்தப்பட்ட ராமன் எழுந்தான். பக்கத்துல வில்லில்ல அம்பில்ல ஒன்றுமில்லை. பிராட்டியை பார்த்தான். அவளுடைய திருமுலைத்தடத்திலிருந்து குருதி பெருகி ஓடி வழிவதைக் கண்டான். பெரும் கோபம் கொண்டான். கீழேர்ந்து ஒரு புல்லை எடுத்தார். ஏதோ மந்திரத்தை சொன்னார். அந்த புல்லையே பிரம்மாஸ்திரமாக ஆக்கினார். அதை எடுத்து அந்த காக்கையின் மேல போட்டார். அந்த காக்கை ஓடுறது பாருங்க. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்ங்கிறது அந்த பழமொழி அன்றைய தினம்தான் பிறந்ததுன்னு சொல்லலாம். ஆக ராமனாலே எரியப்பட்ட பாணம் காகாசுரனை துரத்துகிறது. காகாசுரன் ஓடுகிறான். சபித்ராச்ச பரித்யக்தா சுரைஷ்ச சுமஹர்ஷிபிஹி த்ரீன்லோகான் சம்பரிக்கிரமிய தமேவ சரணம் கதா. ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம் போடுறார் வால்மீகி. அவன் எல்லா இடமும் ஓடினான். முதல்ல தந்தையின் வீட்டுக்கு போய் கதவை வேக வேகமாக தட்டுறான். தேவேந்திரா கதவை தர, எங்க அப்பா கதவை தர, என்னை காப்பாத்துன்னு கத்துறான். அவர் மெதுவாக கதவை திறந்து என்னன்னு கேட்டார். ஒன்றுமில்லை, இந்த மாதிரி ராமனுடைய பத்னியினிடத்துல நான் ஏதோ ஒரு சிறிய தவறு செய்து விட்டேன். அது சிறிய தவறா பெரிய தவறா நான் சொல்றேன், நீ என்ன பண்ணேன்னு முதல்ல சொல்லு. நடந்ததை சொன்னான். ஐயோ, இது பெரிய தவறு தான். ராமன் என்ன செய்தார்? அவர் பாணம் துரத்தி கொண்டு வருகிறது, நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும். நான் இருக்கிறச்சே நீ கவலைப்படலாமாடா குழந்தை, கொஞ்சம் பின்னாடி போ, கதவை அப்பதான் திறக்க முடியும்னு சொன்னார். அவன் பின்னாடி போனான் பாருங்க.
சடேர்னு கதவை சாத்திவிட்டார். உள்பக்கமா கதவை சாத்தினுட்டோ நீ அப்படியே இருந்துடு, ஏன்னா எங்களுக்காகத்தான் ராமன் பிறந்திருக்கிறான், அவன் அவதரித்திருப்பதே எங்களை காப்பாற்றத்தான். இப்ப நான் உன்னை காப்பாற்ற போனேன்னு சொன்னால் அவர் கோபம் எங்களிடத்தே திரும்பும், அப்ப எங்கள் வேலையை அவர் செய்ய மாட்டார், நட்டம் எங்களுக்குத்தான். உன்ன மாதிரி ஒரு பிள்ளை நான் இல்லைன்னே நினைச்சுக்கிறேன், நீ போய் சேர் அப்படின்னு அவன் கைவிட்டான். சரி, அம்மா என்னைக்குமே கருணை மிக்கவளாச்சேன்னு தன்னுடைய தாயாரிடத்திலே போனான். அவளும் சொல்லிட்டா, எந்த பெண்ணும் சகித்து கொள்ள முடியாத பெரும் பாபத்தை நீ செய்திருக்கிறாய், நீ போவதே நலம், நீ போய் வா என்று அவளும் அனுப்பிவிட்டாள். சுரைஷ்ச சுமஹரிஷிபிகி, மற்ற தேவர்களிடத்திலே போய் அவன் அடைக்கலம் புகுந்தான். ராமனுக்கு எதிரிலே எங்களாலே நிற்க முடியாது, ராமபாணத்திற்கு முன்னே நிற்பதற்கு நாங்கள் எல்லாம் என்ன பைத்தியக்காரர்களா அப்படின்னு அவர்களும் கைவிட்டார்கள். மகர்ஷிகளிடத்திலே போய் மன்றாடினான். மகர்ஷிகளும் ஆகாதுன்னு சொல்லிவிட்டார்கள். அவன் பார்த்தான், இப்ப நம்ம பறவை உருக்கொண்டு தானே இருக்கிறோம், பறவைகளிடத்திலே போய் நாம் அடைக்கலம் தேடுவோம்னு பறவைகளை நாடினான். அந்த பறவைகளெல்லாம் என்ன சொல்லித்து தெரியுமா? எங்களுக்கெல்லாம் தலைவர் கருடன், கருடனுக்கு தலைவர் ஸ்ரீராமன். உனக்கு ஒத்தாசை பண்ணா கருடன் கோவிச்சுப்பார், கருடனுக்கு தலைவர் ஸ்ரீராமன் கோபித்துக் கொள்வார், எங்களுக்கு இந்த வம்பே வேண்டியதில்லை, நீ போய் வா என்று அவைகளும் அவனை திருப்பி அனுப்பிவிட்டன. சபித்ராச்ச பரித்யக்தா சுரைஷ்ச சுமஹர்ஷிபிஹி த்ரீன் லோகான் சம்பரிக்கிரமிய, மூவுலகம் சுற்றி திரிந்து, அதைத்தான் சித்திரகூடத்திருப்ப சிறுகாக்கை முலை தீண்ட அத்திரமே கொண்டெறிய அனைத்துலகும் திரிந்தோடி அப்படின்னு பெரியாழ்வார் தமிழிலே மொழிபெயர்த்தார். அப்ப எல்லா உலகமும் சுத்திட்டு கடைசியில களைத்து போய் எங்கே விழுவதுன்னு தெரியாமல் ராமனுக்கு முன்பாக தன்னுடைய பின்புறத்தை ராமனுக்கு காட்டிக்கொண்டு கீழே விழுந்தான். தொப்புன்னு விழுந்துட்டான், களைச்சு போய் விழுந்தான். இவன் திருவடிகளிலே விழணும்னு நினைச்சு விழுந்திருந்தான்னால் சரியாக முகம் ராமன் திருவடிகளை பார்த்தா மாதிரி விழுந்திருப்பானோ இல்லையோ? அப்படி விழலை. பிருஷ்ட பாகத்தை பின்பகுதியை ராமனுக்கு காட்டிக்கொண்டு கீழே விழுந்தான். களைச்சு போய் மூர்ச்சித்து போய் கீழே விழுந்திருக்கான். பிராட்டி பார்த்தா விழுந்ததுதான் விழுந்தான். கொஞ்சம் அவன் திருவடியை பார்த்தா போல விழுந்திருந்தா சரணாகதி பண்றான்னு ஏதாவது சொல்லி இருக்கலாம். சரி, இப்பவும் ஒன்றும் கெட்டு போல, ஏதாவது செய்வோம் அப்படின்னு பார்த்து தானே அவனுடைய கழுத்தை பிடித்து தன்னுடைய விரல்களால் அப்படி திருப்பி ராமன் திருவடியை பார்த்தா போல வச்சுட்டு விதித சஹி தர்மஜ்ஞா சரணாகத வத்சலஹா. பெருமானே, உம்மிடத்துல இருக்கிற பெரிய குணம் என்ன தெரியுமா? நீர் சரணாகத வத்சலங்கிறது தான். சரணம்னு வந்தவனை ஒருபோதும் நீர் கைவிடாதவர். சரணம்னு திருவடிகளிலே விழுந்தவனை ஒருபோதும் கைவிடாதவர். அதுக்கு என்னன்னு கேட்டார் பெருமாள். இதோ திருவடிகளில் விழுந்திருக்கான் பாருங்கோ, அவருக்கு எல்லாம் தெரியும். இவ தான் கைகளால் பிடிச்சு அவன் கழுத்தை திருகி திருவடியை பார்த்து வச்சது கூட அவருக்கு தெரியாது. இருந்தாலும் இப்ப நேர பார்த்தா அவன் திருவடிகளை பார்த்து விழுந்திருக்கா போலத்தான் இருக்கான்.
சரி ஆச்சு, தாயாரும் சொல்லிவிட்டாள், காப்பாற்றுகிறேன். ஆனா எய்த அம்பு இருக்கே அது பாழாக போகாது. ராமனுடைய அம்பு பாழாக போகுமோ? அப்ப அதுக்கு ஏதாவது ஒரு இலக்கு கொடுத்துத்தானே ஆக வேண்டும். அப்ப என்ன செய்யலாம்? ஒரு கண்ணை மட்டும் பிடுங்கிண்டு விட்டுடட்டுமான்னு கேட்டார். ஒரு கண்ணை மட்டும் இழப்பான் பரவாயில்லையான்னு கேட்டார். காஞ்சி மகாவித்வான் பிரதிவாத பயங்கரம் சுவாமி ரொம்ப அழகா இந்த இடத்துல ஒரு விமர்சனம் பண்றார். சுவாமி, ராமன் அவனை மன்னிச்சு விட்டுட்டான்னு ஒரு கதை சொல்றீங்கோ. மன்னிச்சு விட்டுட்டான்னா அவனுக்கு எந்த தீமையும் இல்லாமல் அவனை விட்டிருக்க வேண்டும். ஒரு கண்ணை பிடுங்கினார்னு சொன்னால் அது பெரிய ஹானி தானே. ஒரு கண்ணு இல்லாத இருன்னு இருந்துருவாளா எல்லாரும்? அப்படித்தான் இருந்தாகணும்னா வேற வழி இல்லை. இப்போ ஒரு கண் இல்லாத இருந்துடும் உன்னை காப்பாத்திடுறேன்னா இதெல்லாம் அநியாயமா இருக்கே. அப்படின்னா அது காப்பாத்தினதா எப்படி ஆகும்? ஒரு தண்டனையை தான் கொடுத்துட்டாரேன்னால் அங்கதான் விமர்சனம் பண்ணி ஒரு அர்த்தம் எழுதுறார். உசுரே போகும்னு ஒருத்தனுக்கு இருக்குன்னும் போது ஒரு கண்ணு மட்டும் போயிடும், ஆனா உசுரோடு இருப்பான்னா நீங்க எந்த ஆப்ஷன் எடுத்துப்பீங்கோ? ஒரு கண்ணு போனா போறது சுவாமி, ஒரு கண்ணு இருக்குமோ இல்லையோ, நன்னா தெரியுமோ இல்லையோ, அதெல்லாம் பளிச்சுன்னு தெரியும், உசுரோடு இருப்பார், அப்ப அதுவே போரும், அவர் எப்படியாவது காப்பாத்திடுங்கோ சொல்றோமா இல்லையா? அப்போ உசுரே போகக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய பாப்பத்தை செய்திருக்கிறவன் அவனுக்கு ஒரே ஒரு கண்ணை மட்டும் பிடுங்கியிருக்கான்னா, இப்போ ஒருத்தர் ஒரு பெரிய தப்பு ஒரு அலுவலகத்துல பண்ணிட்டார், அவருக்கு அதனால பதவி நீக்கமே உண்டுன்னுட்டா, அவரை டிஸ்மிஸ் பண்ண போறான்னு பேசிட்டு இருக்கும்போது சஸ்பென்ஷன் ஆர்டர் சஸ்பெண்ட் பண்ணிட்டான்னு ஒரு ஆர்டர் வந்ததுன்னா அப்ப எல்லாம் என்ன சொல்லுவா? பரவாயில்ல சுவாமி, நாங்கெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணிடுவான்னு நினைச்சிட்டு இருந்தோம், இப்போ பரவாயில்ல, ஒரு மாதத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கா, திரும்ப வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், அது ஒரு பிளாக் மார்க்கு தான், அதனால் அவருக்கு சில குறைகள் ஏற்படலாம், அது வேற விஷயம். ஆனால் வேலை பறி போகலை இல்லையோ, டிஸ்மிஸ் ஆகிட்டாருன்னா வேலையே போயிடுத்துன்னு அர்த்தம். சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கா, ஒரு மாசத்துல திரும்ப வான்னு கூப்பிட்டுருக்கா, இப்போ டிஸ்மிஸ் பண்ணுறது பெட்டரா இல்லை உங்களை நான் சஸ்பெண்ட் பண்ணட்டுமானா என்ன கேட்பீங்கோ? தாராளமாக சஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க, டிஸ்மிஸ் மட்டும் பண்ணாதீங்கோ, என் வாழ்க்கையே அதுக்கப்புறம் கேள்விக்குறியாகிவிடும். அதை போலத்தான் பிராணனை போக்கடிக்கட்டுமா இல்லை ஒரு கண்ணை மட்டும் பிடுங்கட்டுமான்னா, ஒரு கண்ணு போனா போகிறது, பிராணனோடு இருப்பானோ இல்லையோ, பிராட்டி ஒப்புக்கொண்டாள். அதனால தான் ஒரு கண்ணை மட்டும் வாங்கி அவனை உயிரோடே விட்டான் பெருமான். இதை பிள்ளலோகாச்சாரியர் அழகா சொல்றார். இவள் சந்நிதியாலே காகம் தலை பெற்றது, அது இல்லாமையாலே ராவணன் முடிந்தான். காகாசுரன் பண்ணின பாப்பத்தோடே ஒப்பிட்டால் ராவணன் பண்ணின பாப்பம் பெரியதே அன்று. ஏன்னா அவனுடைய விரல் கூட சீத்தை மேல படலேங்கிற அளவுலையோ பல பேர் அதை ரொம்ப பெருமையா சொல்லுவா, ராவணன் போலே ஒருத்தன் உண்டா, அவனுடைய விரல் நுனி கூட சீத்தையின் மேலே படவில்லை. ஏன் படலைன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். அவனை ரொம்ப நல்லவனாக ஆக்கி பார்க்க வேண்டும்னு பல பேருக்கு ரொம்ப ஆசை. நல்லவனாக ஆக்கி பாருங்கோள், வேண்டான்னு சொல்லலை, பாதி கதையை சொல்றீங்களோ இல்லையோ, அவனுடைய கை விரல் கூட சீத்தை மேல படலை, நகத்தின் நுனி கூட படலை, ரொம்ப நல்ல விஷயம்தான். ஏன் படலை? அவனுக்கு சாபம் இருந்தது. சாபத்தாலே அவனுடைய கைவிரல் கூட சீதையின் மீது படுவதற்கு அவனுக்கு சக்தி இல்லாமல் போயிற்று. என்ன சாபம்? நீ பலவந்தமாக எந்த பெண்ணை நெருங்கினாலும் அப்போதே அங்கேயே உனக்கு மரணம் ஏற்படும். இது அவனுக்கு இருந்த சாபம். இதை ரொம்ப சாமர்த்தியமா இதை சொல்லாத விட்டுடுவா. அவன் அத்தனை நல்லவன், சீதையை அவ்வளோ நன்னா பார்த்துட்டு இருந்தான். இங்க வந்த உடனே ராமன் தீக்குளிக்க சொன்னான். இது ராமனை இப்ப குத்தம் சொல்லணும், வேற ஒன்றும் நோக்கு கிடையாது யாருக்கும், வேற யாருக்கும் வேற ஒன்றும் லட்சியம் கிடையாது. இப்ப ராவணனை வசதி பிடிக்கணும்னு ஆசையா? அதெல்லாம் கிடையாது. ராமனை மட்டம் தட்டணும். அதுக்கு என்ன சொல்லிடுவா, இவர் தான் வந்த உடனே தீக்குளிக்க சொன்னார். ராவணன் பாருங்க பத்திரமா பார்த்துட்டான் அவளை, எந்த தொந்தரவும் இல்லாமல்னு வேற சொல்லுவா. எத்தனை தொந்தரவு, தர்ஜன பர்சனாதிகளை பண்ணினார்கள்னு எழுதி வைக்கிற ஆச்சாரியர்கள். அங்க இருக்கிற அரக்கிகள் எத்தனை துன்புறுத்தினார்கள் தெரியுமா? ராவணனுடைய கட்டளைக்கு சேர அவன் சொல்லிட்டு போயிட்டான், நீங்க அடிங்கோ உதைங்கோ என்ன வேணும்னா பண்ணுங்கோ, என் ஆசைக்கு அவள் இணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கா, அங்க 10 மாசம் வேளா வேலைக்கு விதவிதமா சாப்பாடு பண்ணி போட்டா, அவ ரொம்ப அங்க சௌக்கியமா இருந்துட்டு இருந்தா, ராவணன் பாவம் அவளா விருப்பப்பட்டாதான் அவளை அடையணும்னு ஆசைப்பட்டான் அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவன் சாபத்தால கிட்ட கூட போகலை. சாபம் இல்லைன்னா சீதையினுடைய நிலைமை நம்மளால சிந்தித்து கூட பார்க்க முடியாது. அவ சாபத்தால பக்கத்துல போகவே இல்லை. அங்க இருக்கிற மத்தைய அரக்கிகளை கொண்டு பலவாறாக சீதையை அவன் துன்புறுத்தவும் செய்தான். இதெல்லாம் அவன் பண்ணிட்டு இருந்தான். அதனால பாருங்க, இப்ப ராவணன் பண்ணின பாபம் ஒரு மேலெழுந்த வாரியா பார்த்தா காகாசுரன் பண்ணின பாப்பத்தோட ஒப்பிட்டால் ராவணனுடைய பாபம் பெரியதன்று. அதுக்கு சாபம் காரணமா இருக்கட்டும், வேற சில காரணங்கள் இருக்கட்டும். அப்ப பெரிய பாப்பம் யார் பண்ணினான்னா காகாசுரன் தான் பண்ணியிருக்கான். ஏன்னா நேரே திருமேனியிலே அவன் சில குறைகளை பிராட்டிக்கு ஏற்படுத்தினான், சில தொந்தரவுகளை செய்திருக்கிறான். ஆனா காகாசுரன் பழைச்சு போயிட்டான், ராவணன் மாண்டொழிந்தான். இது எதனாலே கேள்வி வந்தது? எதனாலே இப்படின்னால் இவள் சந்நிதியாலே காகம் தலை பெற்றது, அது இல்லாமையாலே ராவணன் முடிந்தான். காகாசுரனோட சண்டை போடுறச்சே பக்கத்தோட பிராட்டி இருந்தாளா, அவனை காப்பாத்திட்டா. ராவணனோட பகவான் சண்டை போடும்போது பக்கத்திலே பிராட்டி இல்லை, அவளாலே அவனை காப்பாற்ற முடியவில்லை. அப்ப பிராட்டி பக்கத்திலே இருக்கிறாள்னு சொன்னால் பகவான் ரட்சிப்பவனாக ஆகிறான். இப்ப வாலிய மறைஞ்சிருந்து அடிச்சார். வாலி மார்பிலே அம்பு தைத்திருக்கிறது. அந்த அம்பை பார்க்கிறான் வாலி. யார் அது மறைந்திருந்து அடித்ததுன்னு பார்க்கிறான். ராமநாமம் பொறிக்கப்பட்டிருந்தது. அவன் நம்பவே இல்லை. ராமன், அயோத்தியா ராமன், தசரதனுடைய பிள்ளை, பரதனுக்கு முன் பிறந்தவன். பரதனுக்கு முன் பிறந்தவன், வாய்மைக்காக உயிர் துறந்த வள்ளலான தசரதனுடைய பிள்ளை, அவன் ஒருபோதும் இதனை செய்திருக்க மாட்டான். ரெண்டு பேரும் எடுக்கிறான் பாருங்க. இந்த கம்பர் ரொம்ப அழகா சொல்றார். வாய்மைக்காக உயிர் துறந்த வள்ளலுடைய பிள்ளை, பரதனுக்கு முன் பிறந்தவன். அப்ப ரெண்டு விசேஷணம் இந்த இடத்துல ராமனுக்கு ரெண்டு அடையாளங்கள் இடப்படுகிறது. ஒன்னு தசரதனுடைய பிள்ளை, பெரிய ஏத்தம். இன்னொன்னு பரதாகிரஜன், பரதனுக்கு முன்னவன், முன் பிறந்தவன். பரதனோட அண்ணா இப்படி பண்றதுக்கு வாய்ப்பில்லை, தசரதனுடைய பிள்ளை இப்படி பண்றதுக்கு வாய்ப்பில்லை. நான் கண்ணன் அண்ணா தொடச்சுண்டு பார்க்கறேன், இது வேற ஏதாவது ராமனாக இருக்கக்கூடும். பரசுராமனா இருக்குமா? இல்லையே. பரசுராமனும் ராமனிடத்திலே கர்வபங்கமாகி வெளியே போனார்னு பார்த்தோமே. திரும்பவும் பார்த்தான், ராமன் எழுதப்பட்டிருந்தது. உடனே அவன் சொல்ற வார்த்தை பாருங்கோ, கம்பர் ரொம்ப அழகா பதிவு செய்கிறார். கோவியல் தருமமுங்கள் குலத்துதித்தோர்கட்கெல்லாம் ஓவியத்தெழுத ஒன்னா உருவத்தாய் உடமையன்னோ ஆவியை சனகன் பெற்ற அன்னத்தை.
அமிழ்தின் வந்த தேவியை பிரிந்த பின்னை திகைத்தனை போலும் செய்கை அப்படின்னு பாட்டு பாடுறார். ரொம்ப அழகான அர்த்தத்தை சொல்றார். கோவியல் தர்மம் உங்கள் ராஜ தர்மம், யுத்த தர்மம் உங்கள் குலத்துதித்தோர்கள்கெல்லாம் ஓவியத்தெழுத ஒண்ணா உருவத்தாய் உடமையன்னோ, ஓவியத்தெழுத ஒண்ணா உருவத்தாய் உடமையன்னோன்னு பாடுறார். ஓவியத்தெழுத ஒண்ணா உருவத்தாய்னா என்ன அர்த்தம்? பகவானுடைய அந்த அழகு இருக்கிறது பாருங்க, அந்த அழகை நாம் ஓவியமாக வரைந்து பார்ப்பதுங்கிறது கூடுமா முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒருபோதும் முடியாதுங்கிறார். ஒருபோதும் முடியாது. அத்தனை அழியாத அழகனாக பெருமான் இருக்கிறான். அச்சோ ஒருவர் அழகியவான்னு நாகப்பட்டினம் பெருமாள் ஆழ்வார் பாடுகிறார். அத்தனை அழகன் பெருமான். அதைத்தான் ஓவிநல்லார் எழுதிய தாமரையன்ன கண்ணும் வாயும் ஏந்தெழிலாகமும் திருமங்கை ஆழ்வார் பாருங்க. காஞ்சிபுரத்திலே அஷ்டபுஜ பெருமாள்னு ஒரு பெருமாள் இருக்கார். 8 திருக்கரங்களோட சேவை சாதிக்கிற பெருமாள், ரொம்ப ஆச்சரியமான பெருமாள். தேவப்பெருமாளுடைய அவதாரத்துக்காகவே வந்த பெருமாள்களுக்குள்ளே இவரும் ஒருத்தர். காஞ்சியிலே ஒரு விசேஷம் என்னன்னா, பிரம்மா யாகம் பண்ணினார். யாகத்துல தேவப்பெருமாளை வணங்கணும்னு அவர் ஆசைப்பட்டார். அந்த தேவப்பெருமாளை வணங்குவதற்காக அவராலே தொடங்கப்பட்ட அந்த யாகத்திற்கு சரஸ்வதி தேவியாலே பல இடையூறுகள் ஏற்பட்டது. அந்த இடையூறுகளை எல்லாம் தீர்ப்பதற்காக தவிர்ப்பதற்காக பல ரூபங்களிலே பகவான் தோன்றினான். தீப பிரகாஷரா வந்தார், வேளுக்கை ஆளரி நரசிம்ம பெருமானா வந்தார், அஷ்டபுஜ பெருமாளா வந்தார், யதோக்தகாரி வேகாசேத்து பெருமாளா வந்தார். இப்படி 4 திவிதேசங்கள் அக்கம் பக்கம் இருக்கிற திவிதேசங்கள்லாம் இருக்கு பாருங்கோ. இவர்களெல்லாம் தேவப்பெருமாளுடைய அவதாரத்திற்காக தோற்றத்திற்காகவே வந்து சேர்ந்தவர்கள். எல்லாருமே சித்திர மாசம்தான் அவதார உற்சவம். சித்திர ரேவதி தீபப்பிரகாசருடைய திருவவதார நன்னாள், சித்திரையில் புனர்வசு யதோக்தகாரி பெருமாளுடைய அவதார நன்னாள், சித்திரையில் சுவாதி வேளுக்கையாளரி பெருமானுடைய நரசிம்ம பெருமானுடைய அவதார திருநாள், அதே போல சித்திரையில் ரோஹிணி அஷ்டபுஜ பெருமாளுடைய அவதார திருநாள், சித்திரையில் ஹஸ்தம் காஞ்சி தேவப்பெருமாளுடைய திருவவதார திருநாள். அப்ப வரதராஜ பெருமாள் வரணுங்கிறதுக்காகவே இந்த எம்பெருமான்கள்லாம் வந்திருக்காளோ இல்லையோ, அதுல அஷ்டபுஜ பெருமாள்னு ஒருத்தர். அந்த அஷ்டபுஜ பெருமாள்ங்கிறவர் 8 திருக்கரங்களோட சேவை சாதிக்கிறவர். காளியை அனுப்பிச்சாளாம் சரஸ்வதி, நீ போயிட்டு வா, அந்த யாகத்தை நீ கெடுத்துட்டு வா அப்படின்னு சரஸ்வதி அனுப்பி இருக்கிறாள். உங்களுக்கெல்லாம் சந்தேகம் வரலாம், சரஸ்வதி இப்ப நல்லவளா கெட்டவளா, அவ எதுக்கு யாகத்தை எல்லாம் கெடுக்கணும்னு இத்தனை மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்கான்னா, ஒரு கணவன் மனைவி சண்டை தான். நான் வேடிக்கையா ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப என்கிட்ட நிறைய பேர் கேட்பா, உங்க காஞ்சிபுரத்துல ஏன் சுவாமி எப்ப பார்த்தாலும் சண்டைன்னு கேட்பா. நிறைய பேருக்கு அந்த வருத்தம் இருக்கும் இல்லையோ, எங்களுக்கும் இருக்கு. ஆனா அது அனிவாரியமா போயிடுறது, நடந்துட்டு இருக்கு. ஏன் சண்டைன்னா இதுக்கு சுலபமா ஒரு பதில் சொல்லட்டுமா? அந்த பெருமாளே சண்டையில வந்த பெருமாள் தான். சண்டை நடக்கவே தான் அந்த பெருமாளே வந்தார். அன்னியிலேருந்தே அவர் சண்டையை பிடிச்சுன்னு விட்டார். இப்ப பிடிச்சுட்டு இருக்கிறது அவர் தான் விடமாட்டேங்கிறாருன்னு வேணும்னா சொல்லிக்கலாம். அவர் சண்டையில வந்தாரா என்னன்னா, அதுவும் கணவன் மனைவி சண்டையிலே வந்த பெருமாள்.
பிரம்மா அவர் உட்கார்ந்துருக்கார், தன்னுடைய மனைவியோட உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்ப பல பேர் வந்தா ஒரு சந்தேகத்தை தேவர்கள்லாம் கேட்டா. நான் கூட வேடிக்கையா சொல்லுவேன் இந்த இடத்துல பிரம்மாவுக்கு ஏற்பட்ட சிக்கலை அது மேல சொல்றேன் பாருங்க. பல பேர் வந்தா வந்துட்டு ஒரு சந்தேகம் கேட்டுட்டா, இந்த உலகத்திலே இருக்கிற பெண்களுக்குள்ளே நாரி மணி, பெண்களுக்குள்ளே சிறந்தவள் இவள்தான் என்று எவளை நாம் சொல்லக்கூடும், யாரை நாம கை காட்டக்கூடும் அப்படின்னு கேட்டா. சரஸ்வதி தன் பக்கத்துல இருக்கிற அந்த பணிப்பெண்களிடத்துல பேசிட்டு இருக்கா, பார் என் வீட்டுக்காரர் இப்ப என் பேரைத்தான் சொல்ல போறார், யாருன்னு கேட்டிருக்காளோ இல்லையோ, உலகத்திலேயே சிறந்த பெண்மணி யார் என்று அவரிடத்திலே கேட்கப்பட்டிருக்கிறது. பிரம்மா இருக்காரே நன்கு படித்தவர், சாட்சாத்து பரமாத்மாவினிடத்திலே வேதங்களை எல்லாம் அதிகரித்தவர், ஸ்ரீமன் நாராயணனே அவருக்கு வேதங்களை சொல்லி வைத்திருக்கிறான். அத்தனை பெரிய சிறப்பு அவருக்கு உண்டு. வேதாபியாச ஜடன்கிறான் காளிதாசன் பிரம்மாவே. எப்ப பார்த்தாலும் வேதத்தை சொல்லிட்டு ஒரு ஜடத்தை போல இருப்பாராம் அவர், அப்படியே சொல்லிட்டே இருப்பாராம் வேதத்தை மறந்துடக்கூடாதுன்னுட்டு. பிரம்மாவே மறந்துடக்கூடாதுன்னுட்டு சொல்லிட்டே இருக்காருனால் அப்ப வேதம்ங்கிறது பிடிபடுறது எத்தனை கஷ்டங்கிறது தெரியறது இல்லையோ. அப்ப சிறந்தவர், பண்டிதர், மெத்த படித்தவர், என் பேரை சொல்ல போறார் எல்லாம் கேளுங்கோன்னு சொல்லிட்டே இருக்கிறச்சே அவர் சற்றும் யோசனையே பண்ணல. ஸ்ரீ மகாலட்சுமின்னு ஒரு பதிலை சொல்லிட்டார்.